ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை முன்னே பற்றி யோசி திங்க போட்டு விரிசல் உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. ஸோ thinking, சிந்தனை ரொம்ப ரொம்ப ஒரு லைஃப்பில் ஒரு மனிதனுக்கு இம்பார்ட்டன்ட். நம்மளோட சிந்தனை நேர்மனை நேர்மையான பாதை, நேர்மையான சிந்தனை இருந்தால் தான் லைஃப்பில் முன்னேற முடியும். நிறைய சோஷியல் மீடியாவில் lot of people, several peoples வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து அந்த மோட்டிவேஷன் பார்த்துட்டு thinking சிந்தனை இருக்குது இல்லைங்களா, அந்த மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்களும் நேர்பாதையில் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். thinking ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஒரு லைஃப்பில் சிந்தனைன்றது ஒரு மனிதனுக்கு அப்பப்போ வந்து போகணும். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு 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 நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டு வெற்றி அடைஞ்சிட்டே இருப்போம். ஏன் வந்து சொல்கிறேன்னா, சிந்தனையில் சிறந்த சிந்தனை நல்ல சிந்தனை. நல்ல சிந்தனைக்கு நல்ல திங்கிங்க்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி காத்துட்ருக்கு. நீங்களும் நேர்மையாக வந்து பாதையில் வழி நடத்த கைடனஸ் யாராவது உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு காட் ஒரு ஆள் வந்து பூமிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை கேப்சர் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து சிந்தனை, thinking பண்ணுற ஒரு சிந்தனை இருக்குது. குட் டிசிஷன் எடுக்கிறது உங்களோட கையில் இருக்குது. Think about your self, உன்னை பற்றி யோசி என்னோடய சேனல் நேம். ஸோ உங்களோட thinking சிந்தனை கரெக்டாக இருந்துச்சுன்னா ராக் ஸ்டாருங்க. You are the magnet, ஈர்ப்பு சக்தி. மேக்னெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஈர்க்கும் அப்படியே. ஸோ அதே மாதிரி தான் நாமளும் சிந்தனை, ஒரு நல்ல சிந்தனை கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா அவன் வெற்றியாளர்கள் தான். மனதில் உறுதி வேண்டும், நம் மனது தூய்மையாக இருக்க வேண்டும், நேர் பாதையில் போகணும், டிசிஷனும் கரெக்டாக எடுக்கணும். தென் இந்த பாதை கரடு முரடான பாதையாக இருந்தாலும் நாம் தெளிவாக இருக்க வேண்டும், சிந்தனை தெளிவாக இருக்க வேண்டும். ஸோ உங்களோட thinking கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெற்றியாளர். உன்னை பற்றி யோசி, think about your self. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. ஸோ இந்த மாதிரி video வை நிறைய பேருக்கு share பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு video பார்த்துட்டு, இந்த ஒரு ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சேஞ்சஸ் ஆனால் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. subscribe பண்ணுங்கள், அப்போ தான் வந்து என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக என்னோடய பதிவு பார்த்துட்டு ஒரு நாள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி. See you later. உங்கள் சுகன்யா.